வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சக்திதாசன் நூலகம் சேனல். என்னோட பெயர் சக்திதாசன். காலையில் எழுந்த உடனே நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். காலையில் எழுந்ததும் என்ன செய்ய வேண்டும் என்பது பொதுவாக நம்மில் பலருக்கு தெரிவதில்லை. அதன் காரணமாக முதலில் செய்ய வேண்டியதை தாமதமாகவும் முக்கியத்துவம் இல்லாததை முக்கியத்துவம் கொடுத்து செய்து வருகிறோம். இதை அறிந்து நாம் செயல்பட்டால் நம்ம வந்து எந்தெந்த விஷயங்கள்லாம் ஈஸியாக நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நம்மால் அனைத்து காரியங்களிலும் எளிதாக வெற்றியும் பெற முடியும். அதையடுத்து என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். காலையில் எழும்போது கை கால்களை முறித்து விடுவது இயல்பாகும். அவ்வாறு முறிக்கும் போது மெதுவாக செயல்பட வேண்டும். காலையில் எழுந்தவுடன் சிறிது தண்ணீர் குடிப்பது உடலுக்கு புத்துணர்ச்சியை அளிக்கும். உடலில் உள்ள நச்சுக்களை அவை அகற்றிவிடும். காலை எழுந்தவுடன் நமது கைபேசியிலோ அல்லது கணினியிலோ வருகின்ற எஸ்எம்எஸ்களை மற்றும் மெயில் போன்றவற்றை எழுந்தவுடனே பார்க்கத தவிர்க்கணும். காலை பொழுதில் நமது சிந்தனைகள் மிக முக்கிய வேலைகளில் செய்வது பலனளிக்கும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபது நிமிஷம் உடற்பயிற்சி, இருபது நிமிஷம் தியானம், இருபது நிமிஷம் ஏதேனும் படிக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக காலையில் செய்தித்தாள்களை படிப்பது மிகவும் ஒரு நல்ல பழக்கமாக இருக்கும். காலை உணவை தவிர்ப்பது என்பது மிக மிக தவறமா தவறான ஒரு செயலாகும். காலையில் இரத்த இரத்தத்தின் சர்க்கரையின் அளவு வந்து பார்த்தீங்கன்னா சரியான அளவில் இருக்காது. அதனை சரி செய்யவே காலை உணவு என்பது அனைத்து உயிர்களுக்கும் அவசியமான ஒன்றாகும். பொதுவாக அதிகாலையில் கண் விழிப்பது மிகவும் நல்லது. மேலும் பலர் போக்குவரத்திற்கு இடையே கடும் அவதிகளுக்கு உள்ளாகி அலுவலகத்திற்கு செல்வது உண்டு. எனவே வீட்டிலிருந்து முன்பாகவே கிளம்பி வருவது நல்லது. ஆண்களில் சிலர் காலை எழுந்தவுடன் புகைப்பிடிப்பதை பழக்கமாக கொண்டுள்ளார்கள். இது உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது, ஆபத்தான செயல். எனவே அதனை தவிர்ப்பது நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.